வணக்கம். மக்கள் கூட்டாட்சி பாகம் 14. 1. மக்கள் கூட்டாட்சி பேரவை ஒருங்கிணைப்பு மைய நிர்வாகம். ஒரு மக்கள் கூட்டாட்சி பேரவைக்குள் வசிக்கும் சுமார் 300 குடும்பங்களில் குடும்பத்திற்கு ஒரு பிரதிநிதி உறுப்பினர் வீதம் 300 உறுப்பினர்களை கொண்டது ஒரு மக்கள் கூட்டாட்சி பேரவை அமைப்பாகும். இந்த அமைப்பு தேர்வு செய்வதென்பது மக்கள் கூட்டாட்சி பேரவை ஒருங்கிணைப்பு மையமாகும். மைய தேர்வு என்பது மக்கள் கூட்டாட்சி பேரவை உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று கூடி கூட்ட வருகை பதிவு செய்து வருகை தரும் உறுப்பினர்களில் 30% உறுப்பினர்கள் தனித்தனியாக கூடி மைய பொறுப்பாளர்களை தேர்வு செய்ய ஒரு நபரை மட்டும் பொறுப்பாக்க வேண்டும். அப்படி 200 உறுப்பினர்கள் மட்டும் வருகை உள்ளவர்கள் என்றால் 7 நபர்கள் தேர்வாவார்கள். அந்த 7 பேரும் முடிவு செய்து ஒரு ஒருங்கிணைப்பாளர், ஒரு சட்ட வல்லுநர், ஒரு உதவியாளர் என 3 மைய பொறுப்பாளர்களை தகுதி அடிப்படையில் முன்மொழிதல் வழிமொழிதல் படி மக்கள் கூட்டாட்சி பேரவை மையம் தேர்வு செய்யப்பட வேண்டும். பின்னர் மையம் ஒன்று கூடி இராணுவ பணியாளர் ஒருவர், காவல் பணியாளர் ஒருவர் தேர்வு செய்து கொள்ள வேண்டும். ஆக 5 நபர்களை கொண்டது மக்கள் கூட்டாட்சி பேரவை ஒருங்கிணைப்பு மைய நிர்வாகமாகும். போட்டித் தேர்வு இருத்தல் கூடாது. ஏனெனில் அது மக்களின் ஒற்றுமையை சீர்குலைக்கும். மையமாகிலும் நிர்வாகமாகிலும் பொறுப்பிற்கான அல்லது தேர்வுக்கான கால அவகாசம் எதுவும் இருத்தல் கூடாது. ஏனெனில் மைய நிர்வாகம் பொறுப்பாளர்களை மக்கள் கூட்டாட்சி பேரவை கூடி எவரையும் விடுவிக்கவும் புதிதாக தேர்வு செய்யவும் பேரவைக்கு அதிகாரம் உள்ளது. தேர்வு செய்யப்படும் மைய ஒருங்கிணைப்பாளர் மட்டும் மக்கள் கூட்டாட்சி வட்ட ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர் ஆவார். தேர்வாகும் மைய பொறுப்பாளர்கள் முறைகேடுகள் எதுவும் செய்ய மக்கள் கூட்டாட்சி பேரவை சட்ட வழிகாட்டுதல் படி வாய்ப்பு எதுவும் இல்லை. ஆகையால் யார் தேர்வானாலும் மக்கள் கூட்டாட்சி பேரவை உறுப்பினர்கள் அச்சப்பட தேவையில்லை. மக்கள் கூட்டாட்சி பேரவை குறைந்தபட்சம் மாதம் ஒரு நாள் முழுவதும் கூடி வழிகாட்டி ஒருங்கிணைப்பு அமைப்புகள் வழங்கும் வழிகாட்டுதல் அறிக்கை முழுவதும் ஆய்வு செய்து ஏற்பது அல்லது நிராகரிப்பது, கடந்த மாத வரவு செலவு கணக்குகள், எதிர்மாதம் ஏற்படும் உத்தேச செலவினங்கள், பொதுப்பணிகளுக்கான செலவினத் தொகை விடுவிப்பு, ஒருங்கிணைப்பு அமைப்புகளுக்கான செலவு தொகை விடுவிப்பு உள்ளிட்ட அனைத்தும் விவாதித்து முடிவு செய்ய வேண்டும். மக்கள் கூட்டாட்சி பேரவை ஒருங்கிணைப்பாளர் தலைமை தாங்கி நடத்திட வேண்டும். தவிர்க்க முடியாத காரணத்தால் ஒருங்கிணைப்பாளர் வர இயலவில்லை எனில் மைய பொறுப்பில் உள்ள சட்ட வல்லுநர் தலைமை தாங்கி மக்கள் கூட்டாட்சி பேரவை கூட்டங்களை நடத்த வேண்டும். மக்கள் கூட்டாட்சி பேரவை முடிவு படி மைய பொறுப்பாளர்கள் கூட்டான உத்தரவுப்படி தொகை விடுவிக்கப்படலாம். தீர்மானத்தை கோடிட்டு கூட்டான உத்தரவு பிறப்பிக்கலாம். மக்கள் கூட்டாட்சி பேரவை வருவாய் என்பது புனரமைப்பு பணிகளுக்கான ஒதுக்கீடு தொகை மற்றும் மக்களின் வருவாய் பங்களிப்பு மட்டுமே ஆகும். இவை மக்கள் கூட்டாட்சி பேரவை பெயரில் வங்கி கணக்கில் சேமிப்பு தொகையாக இருக்கும். தேசத்தின் எந்த பகுதி செலவினங்களுக்கும் பொதுப்பணி மேற்கொள்ளவும் தொகை இருப்பும் விடுவிப்பும் மக்கள் கூட்டாட்சி பேரவை அதிகாரத்துக்கு உட்பட்டவையே ஆகும். மக்கள் கூட்டாட்சி பேரவை விடுவிக்கும் தொகை அல்லாமல் வேறு எந்த தொகையும் ஒருங்கிணைப்பு உயர் அமைப்புகளில் இருக்காது. மக்கள் கூட்டாட்சி பேரவை முடிவுகள் அனைத்தும் 3ல் 2 பங்கு பெரும்பான்மையுடன் இருத்தல் வேண்டும். ஒருமித்த முடிவிற்கு மைய தேர்வு முறையை பின்பற்றலாம். தொடர்ந்து மேலும் காண்போம். நமது மக்கள் கூட்டாட்சியை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்யுங்கள். அனைத்தையும் தொடர்ச்சியாக பாருங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.